ஒலிம்பிக்ல 100 கிராம் அதிகமாக இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒருத்தங்களை தகுதி நீக்கம் செய்கிறாங்க அப்படின்னா அந்த விஷயத்தை ஏதோ ஒரு வகையில் ஏற்றுக்கக்கூடிய விதமாக இருக்குது. ஆனால் இங்கே ஒருத்தங்களை நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஒலிம்பிக்ல இருந்தே நீக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒலிம்பிக் நடத்துகிற இடத்துலயே நீங்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. என்னடா சொல்கிற, இதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்டிங்கன்னா உண்மைதாங்க. ஆனால் எனக்கும் இந்த விஷயம் ரொம்ப ரொம்ப ஷாக்கிங்காக தான் இருக்குது. வாங்க என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோலாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒலிம்பிக்கை பொறுத்தவரை எக்கச்சக்கமான பெண்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. இதில் எக்கச்சக்கமான கேம்ஸும் இருக்குது. அதில் நீச்சல் போட்டியும் ஒன்று. இதுல பராகுவே நாட்டை சேர்ந்த லூவா அலான்சியா அப்படிங்கிறவங்க நீச்சல் வீராங்கனைங்க. இவங்க பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகா இருப்பாங்களாம். எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிருங்க. அலோன்சியாக்கு 20 வயசு ஆகுதுங்க. இவங்க இந்த ஒலிம்பிக்ல நீச்சல் போட்டிக்காக பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. இந்த நீச்சல் போட்டிகளுக்கெல்லாம் ஒரு ஜட்ஜ் இருப்பாங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, இவங்க ரொம்ப அழகா இருக்காங்க, அதனால மற்றவங்க எல்லாம் பார்க்கும்போது மற்ற பிளேயர்ஸ் எல்லாம் டிஸ்ட்ராக்ட் ஆவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை போட்டியிலிருந்தே நீக்கியிருக்காங்க. போட்டியிலிருந்து நீக்கினது மட்டும் இல்லாம அந்த போட்டி நடைபெற இடத்துலயே நீங்க இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு கண்டிஷனும் போட்டிருக்காங்க. வெயிட் 100 கிராம் அதிகமாக இருக்குதுன்னு ஒரு பொண்ணை தகுதி நீக்கம் செஞ்சது ஏதோ ஒரு வகையில் ஏற்றுக்கக்கூடிய விதம் தாங்க. ஆனால் நீங்கள் அழகாக இருக்குது அதனால நீங்கள் விளையாடக்கூடாது அப்படின்னு சொல்றது எந்த விதத்தில் நியாயம்? ஒலிம்பிக்கை பொறுத்தவரை எக்கச்சக்கமான பெண்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. இதில் அழகு அப்படிங்கிறத தாண்டி திறமையை மையமாக வச்சு தான் இங்கே ஒலிம்பிக்கே உள்ள வர்றாங்க. இப்படி ஒரு விஷயம் நடந்ததுனால இந்த பொண்ணு 20 வயசுலேயே ரிட்டையர்மெண்ட் அறிவிச்சிருச்சுங்க. சீரியஸ்லி இதெல்லாம் எவ்வளோ பெரிய கொடுமைங்க. இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.